வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். நெற்குப்பை பேரூராட்சியில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை பேரூராட்சியில் உள்ள தனியார் திருமண மகாலில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. வருவாய்த்துறை, நகர்ப்புற வளர்ச்சித்துறை, கல்வித்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை போன்ற 19 துறைகள் சார்பில் நடத்தப்பட்ட மக்களுடன் முதல்வர் திட்ட நிகழ்ச்சிக்கு பேரூராட்சி மன்ற சேர்மன் KPS Palaniappan தலைமை தாங்கினார். செயல் அலுவலர் உமா மகேஸ்வரன், துணை சேர்மன் கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நெற்குப்பை பேரூராட்சிக்குட்பட்ட 12 வார்டுகளில் இருந்தும் மனுக்களாக பெறப்பட்டு பயனாளர்களுக்கு 30 நாட்களுக்குள் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மூலம் அதற்கான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு தீர்வு காணப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. இம்முகாமில் கூடுதலாக பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பில் பொதுமக்கள் நலன் கருதி நெற்குப்பை ஆரம்ப சுகாதார மருத்துவ குழுவினரால் சிறப்பு மருத்துவ முகாமும், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வயது முதிர்ந்தவர்களுக்காக அவர்கள் சென்று வர அவர்களுக்கான வாகன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. முகாம் குறித்து ஆலோசனை குழுக்களும் அமைக்கப்பட்டிருந்தது. காலை முதல் மாலை வரை நடைபெற்ற முகாமில் 244 மனுக்கள் பெறப்பட்டது. குறிப்பாக பேரூராட்சி மற்றும் மின்துறை சார்பில் பெறப்பட்ட மனுக்களுக்கு உடனடியாக தீர்வும் காணப்பட்டது. நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வழங்கல் அலுவலர் சபிதா பேகம், திருப்பத்தூர் வட்டாட்சியர் கண்ணதாசன், மண்டல துணை வட்டாட்சியர் செல்லமுத்து, இளநிலை உதவியாளர் சேரலாதன், காவல் ஆய்வாளர் சுந்தரபாண்டியன், சார்பு ஆய்வாளர் மாணிக்கம், வருவாய் ஆய்வாளர் உண்ணாமலை, கிராம நிர்வாக அலுவலர் சிவகுமார், உதவியாளர் முகமது அலி மற்றும் வார்டு உறுப்பினர்கள், பேரூராட்சி பணியாளர்கள், துறை சார்ந்த அலுவலர்கள் என பலரும் பங்கேற்றனர். G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.